ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு விசாரணை நேர்மையாக நடைபெறுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வலியுறுத்தியுள்ளார். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்யும் தொடர் மழையால் குற்றாலம் அருவிகளில் இன்று திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மீனருவி, ஐந்தருவி, பழைய அருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் 550 கோடி ரூபாயில் புதிய ரயில்வே பால கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகள் 90% நிறைவடைந்துள்ளன. இந்நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு மண்டபத்திலிருந்து பாலத்தின் மைய பகுதி வரை முடிவற்ற வழித்தடத்தில் 2 என்ஜின்கள் இணைக்கப்பட்டு இயக்கி சோதனை நடைபெற்றது. இதனிடையே பாம்பன் புதிய ரயில்வே பாலத்தின் தூண்களில் பொருத்தப்பட்டுள்ள சென்சார் கருவிகளை கட்டுமான பொறியாளர் ஆராய்ச்சி மைய விஞ்ஞானிகள் ஆய்வு செய்தனர். இலங்கை தமிழகம் இடையே மீண்டும் கப்பல் போக்குவரத்து சேவைக்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி தலைவரும் கண்டி தொகுதி மக்களவை உறுப்பினருமான ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் ஜூலை 29, 30, 31 ஆகிய தேதிகளில் கல்வித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் மேற்கொள்ள முடிவு செய்துள்ளதாக தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு தெரிவித்துள்ளது. திருச்சி மாநகராட்சியில் கட்டி முடித்து 1.5 ஆண்டுகளாகியும் திறக்கப்படாமல் உள்ள 11 நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை உடனடியாக பயன்பாட்டிற்கு கொண்டுவர பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். தமிழகத்தில் நிகழாண்டில் கால்நடைகளுக்கு 85% மானியங்களுடன் கூடிய காப்பீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். தண்ணீர் பிரச்சினையில் திமுக விவசாயிகளுக்கு துரோகம் செய்கிறது என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan தெரிவித்துள்ளார். விவசாயிகள் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் உத்தரவை மதிக்காத கர்நாடக காங்கிரஸ் அரசை திமுகவும் தமிழக காங்கிரஸ் கட்சியும் தட்டி கேட்கவில்லை. காவிரி, பாலாறு, முல்லை பெரியாறு உள்ளிட்ட தண்ணீர் பிரச்சினையில் திமுக விவசாயிகளுக்கு துரோகம் செய்கிறது என்றும், அரசியல் சாசனத்தை முன்வைக்கும் காங்கிரஸ் கட்சி கர்நாடகத்தில் அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட நீதிமன்ற தீர்ப்பை ஏன் ஏற்கவில்லை என்றும் GK Vasan தெரிவித்துள்ளார்.
திருச்சி அபுதாபி இடையே ஆகஸ்ட் 11ஆம் தேதியிலிருந்து 4 கூடுதல் விமான சேவை தொடங்கப்படவுள்ளது. இத்துடன் வார நாட்களில் மொத்தம் 7 விமான சேவைகள் இயக்கப்படவுள்ளதால் வளைகுடா நாடுகளுக்கு செல்லும் பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்ட திருவெண்காடு கோவில் சிலைகளை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன்மாணிக்கவேல் தெரிவித்துள்ளார். இந்து சமய அறநிலையத்துறை கோவில்களின் வருமானத்தை அதிகரிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. தமிழகத்தில் உள்ள 34,119 கோவில்களில் தினசரி வருமானம் 13 இருந்து 27 ரூபாய் தான். இந்த வருமானத்தை வைத்து கோவில்களில் எப்படி விளக்கேற்ற முடியும்? மேலும் 10,109 கோவில்களின் பூசாரி மற்றும் அர்ச்சகர்களுக்கு நாள் ஒன்றுக்கு 34 ரூபாய் மட்டுமே ஊதியமாக கொடுக்கப்பட்டு வருகிறது. இதை வைத்து அவர்கள் என்ன செய்ய முடியும் என்றும், தஞ்சை பெரிய கோவிலின் வெளியே உள்ள ராஜராஜ சோழன் சிலையை பராமரிக்க வேண்டும். திருவெண்காடு கோவில்களின் சிலைகள் வெளிநாட்டில் காட்சி பொருளாக உள்ளது. அந்த சிலைகளை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொன்மாணிக்கவேல் தெரிவித்துள்ளார். மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள விசாரணை தண்டனை கைதிகளிடம் தடை செய்யப்பட்ட பொருட்கள் புழக்கத்தில் இருப்பதாக போலீசாருக்கு புகார்கள் வந்தன. இதையடுத்து மாநகர காவல் துணை ஆணையர்கள் மதுக்குமாரி, கரண் காரட் ஆகியோர் தலைமையில் 4 உதவி ஆணையர்கள், 6 காவல் ஆய்வாளர்கள், 140 போலீசார் சிறையில் சோதனையில் ஈடுபட்டனர். சிறையின் சில பகுதிகளில் தடை செய்யப்பட்ட கஞ்சா உள்ளிட்ட புகையிலை பொருட்கள், சிம் கார்டுகள் கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக தீவிர விசாரணையும் நடைபெற்று வருகிறது. மேட்டூர் அணை திறக்கப்படாத நிலையில் ஆழ்துளை குழாய் மூலம் குறுவை சாகுபடி செய்யும் விவசாயிகளை ஊக்குவிக்கும் விதமாக அறிவிக்கப்பட்ட குறுவை தொகுப்பு திட்டத்தில் முரண்பாடுகள் இருப்பதாக கூறி விவசாயிகள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு மின் வாரியத்தில் பகுதி நேரமாக பணியாற்றும் பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக அறிவிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு மின் வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் வலியுறுத்தியுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை தப்பிக்க வைக்கவே என்கவுண்டர் நாடகத்தை திமுக அரசு நடத்தியுள்ளது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். அதிமுகவை பழைய நிலை போல பலம் பொருந்திய கட்சியாக உருவாக்க வேண்டும் என்றால் பிரிந்து சென்ற நிர்வாகிகளை மீண்டும் இணைக்க வேண்டும் என்ற குரல் அதிமுகவில் எழுந்திருக்கிறது. குறிப்பாக ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் சேர்க்க வேண்டுமென கடந்த சில நாட்களாக எடப்பாடி பழனிசாமிக்கு சில முன்னாள் அமைச்சர்கள் நெருக்கடி கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. தஞ்சையில் 3 தளங்களுடன் 55,000 சதுர அடியில் 30.50 கோடி ரூபாயில் மினி டைடல் பூங்கா அடுத்த மாதம் திறக்கப்பட உள்ளது. இது டெல்டா மாவட்டத்தைச் சேர்ந்த 1000 இளைஞர்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது.
இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஆடி மாதத்தில் புகழ்பெற்ற அம்மன் கோவில்களுக்கு 1000 மூத்த குடிமக்களை கட்டணமில்லா ஆன்மீக பயணம் அழைத்துச் செல்ல தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது.